தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays அது நம்ம GT Holidays.
நாட்களுக்கான வாடகை தராததை கண்டித்து மங்களபுரம் பகுதியில் அமைந்துள்ள லாரி நிறுத்தம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிலம்பரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிலம்பரசன், அங்கு லாரி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கான காரணமாக 25 நாட்கள் வாடகை தராதது சொல்லப்படுகிறது. ஏன் 25 நாட்களாக அவர்களுக்கான வாடகை தரப்படாமல் இருக்கிறது? மேலும் போராட்டத்தில் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்கிறார்கள்? விரிவான விவரம்.
வணக்கம் கனகராதா. சென்னை மாநகராட்சி குப்பையில் வாகன ஓட்டிகள் மற்றும் உரிமையாளர்கள் மங்களபுரம் பகுதியில் சாலை மறியலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மாநகராட்சி மண்டலம் 6 உட்பட்ட பகுதி குப்பை சேகரிக்கும் லாரி, டாடா ஏசி வாகன உரிமையாளர் தங்களது வாகனங்களுக்கு சுமார் 25 நாட்களாக வாடகை பணத்தை தராததால் கண்டித்து மங்களபுரம் பகுதியில் அமைந்துள்ள லாரி நிறுத்தும் பகுதி சாலையில் மறியல் போராட்டம் ஈடுபட்டு வருகின்றனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்கள் போக்குவரத்து காவலர் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நாளை தீபாவளி கொண்டாடப்படும் நிலையில் தங்களது வாடகை பணத்தை தராததால் எங்களுக்கு தீபாவளியே இல்லை என்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இது குறித்து அதிகாரியிடம் கேட்டபோது அவர் அவதூறாக பேசியதாகவும் வாடகை பாக்கி தர முடியாது என்று கூறியதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுவர் கூறி வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிலம்பரசன்.
ராம்கி என்ற நிறுவனத்து மூலியமா சம்ஜா என்ற நிறுவனத்துல நாங்க கான்ட்ராக்டுக்கு சின்ன வண்டி, அதாவது டாடா ஏஸ் தோஸ்து உள்ள வண்டிங்க வந்து குப்பை எடுக்கிறதுக்கு ஜோன் 6லயும் ஜோன் 5லயும் எங்க வண்டி சம்ஜா என்ற நிறுவனம் மூலியமா ஓடிச்சு. ஆனா அந்த நிறுவனம் முதல்ல ஆரம்பத்துல நல்லபடியா கொடுத்தாங்க. அடுத்த மாதம் மறு மாசத்துல வந்து எங்களுக்கு பேமெண்ட் டிலே ஆயிடுச்சு. இப்போ 25 நாள் பேமெண்ட் எங்களுக்கு அப்படியே நிக்குது. ஒரு ஒரு ஆளுக்கும் 1,20,000 1.5 லட்ச ரூபாய் கிட்ட பெண்டிங் நிக்குது. நேத்து போடுறேன், இன்னைக்கு போடுறேன், நேத்து நைட்டு போடுறேன். நேத்து நைட்டு கேட்டா நீங்க என்ன போராட்டம் பண்றீங்களோ பண்ணீங்க, பேமெண்ட் எங்களால இப்போதைக்கு கொடுக்க முடியாது இப்படி சொல்றாங்க. இத்தனை பேர் வாழ்வாதாரத்தை விட்டுட்டு கடனை வாங்கி டீசல் போட்டுக்கிறோம். இஎம்ஐ காரனுக்கு பதில் சொல்ல முடியல எங்களால, எங்க குடும்பத்துல பதில் சொல்ல முடியல. தீபாவளி நல்ல நாள் வருது. இப்ப எங்க கையில் அதிகாரிகள்ட்ட அணுகணும், யாருமே எங்களால. ஏன்னா கடைசி நாள்ல வந்து கை தடுத்து விட்டாங்க. நேத்து சனிக்கிழமை ஜோனல்ல போனோம், யாருமே எங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஜோனல் 6ல யாருமே இல்ல லீவுனால. அதனால எங்களால முடியாத பட்சத்தில் இங்க வந்து நாங்க இருக்கிறோம். இத திராவிட மாடல் அரசும் இந்த அமைச்சரும் மேயரும் தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்க பணத்தை இன்னைக்குள்ள ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும்.
வந்து 2 நாள் வச்சு வந்து இங்க போட்டிருக்க எல்லாமே எடுத்து எடுத்து போயிட்டாங்க. பொம்பளைங்க குழந்தைங்க எல்லாம் அது வண்டியில் எடுத்து போய்கிட்டு இருக்கானே. கரூர் நம்பி தான் 10 வருஷமா வந்துகிட்டு இருக்கோம். 10 வருஷமா இங்கே தான் வந்துகிட்டு இருக்கோம். ஒண்ணுமே இருக்கு, பிரச்சனை இல்லை. போன வருஷம் அடிக்க வந்தாங்க. இப்ப கூட என் தம்பிக்கு அடிச்சுட்டாங்க போலீஸ்காரர். அடே சும்மா சும்மா சொல்லுவாங்க, போயிடுவாங்க. நாங்க போய்கிட்டே இருப்போம். இன்னைக்கு மட்டும்தான் பொம்பளைங்க குழந்தை பார்க்காம எல்லாமே வண்டியில ஏற்றி போயிட்டு இருக்காங்க ஸ்டேஷனுக்கு. போலீக்கு எப்படியாலும் போலிக்கிறது கோடி கோடி சம்பாதிக்க எல்லாம் கூட சம்பாதிக்கிட்டு இருக்காங்க.
இந்த வண்டியை வாடகைக்கு எடுத்திருக்கோம். இப்ப இந்த வண்டியை எடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு புருஷன் இல்ல, என் புருஷன் விட்டுட்டு போயிட்டாரு.
எங்க போறோம் நாங்க? எல்லாம் எங்க போறது நாங்க?
பிள்ளைகள் இல்ல, நான் பாடுபடுறேன். இந்த வண்டியை எடுத்துட்டு போனா 20,000 யாருங்க சார் தண்டை கட்டுறது?
குழந்தை குட்டியில விட்டு தான் வந்திருக்கோம். கொசெல்லாம் அடிச்சு தூங்குறாங்க நாங்க இங்க.
நாங்க டெய்லி 200 ரூபா போட்டு வாடகை கொடுக்கோம். இன்னைக்கு ஒரு நாளுக்கு தானங்க சார். டெய்லி நாங்க போடுறோமாங்க சார். ஏன் சார் எங்க வயிற்ற அடிக்கணும்?